ஸ்டேஷனில் காவேரியை பார்த்த உடனே ஒரு பக்கம் வந்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க பசுபதி அண்டு நம்ம ராகினி ரெண்டு பேருமே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு, சரி சரி சிரிக்காத, ஏதாவது மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலா வந்துட்டு நீ ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு பேச காவேரி நல்லா பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, விஜய் சொல்கிறாரு, நீ இங்கே வராதம்மா, நீ போ, நான் பார்த்துக்கிறேம்மா, ஒரு என்கொயரி தானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க போக முடியும் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப உருக்கமாக ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் ராதா வராங்க. ராதா வந்தோடனே பயப்படுறாங்க ராகினி, ஐயோ இவங்க எதுக்கு இப்போ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா காவேரி இங்கே இருக்க இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க விஜய் மேலே அப்படின்னு, விஜய் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அன்பரசு கிட்ட வராங்க. அன்பரசு வந்து ராதாவை பார்த்தோன்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இறங்கி, எதுக்கு இப்போ வர்றா ஐயோ அப்படின்ட்டு. ஆமாம் எதுக்காக கேஸ் கொடுத்துருக்கீங்க, விஜய் மேலே கேஸ் கொடுத்துருக்கீங்களாமே உண்மைதானா அப்படின்னு சொல்லி சொல்ல, அது என் பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கேஸ் கொடுத்ததான் உண்மைதான், அவன் உண்மையை தானே சொல்லணும், அதனால தான் நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசு வந்து சொல்ல, என் புள்ள மேலே யாரை கேட்டு நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஓன் பிள்ளையா, அது உன் அக்கா பிள்ளை அப்படின்னு. இல்லை விஜய் என் பிள்ளை தான், விஜய் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கான் அஜய்க்கு, அதெல்லாம் மறந்துட்டு இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கீங்க, அதுவும் விஜய் மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னோடனே, என்ன ராதா பேச்செல்லாம் ஒரு மாதிரி போகுது, எல்லாம் உன்னோட அப்பா கொடுக்குற இடம் தானே உனக்கு அப்படின்னோடனே, அதை நான் பார்த்துக்கிறேன், இப்போ மட்டும் நீங்கள் ஏதாவது பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, கேஸை வாபஸ் வாங்கலைன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது பசுபதி வந்து சொல்கிறாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா, நீ என்னைய வந்து எதுவும் பேசிடாத, நம்ம முறைக்காத அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ராதா கிட்ட வந்து பசுபதி பம்புறாரு. உடனே இப்போ என்ன பண்ணுறாரு அன்பரசு அப்படின்னா, என்னால் இப்போ கேஸ் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னோடனே, இப்போ நீங்கள் வாபஸ் வாங்குறீங்க தெரியும்ல என்னை பற்றி அப்படின்னு ராதா வந்து மிரட்டினோடனே, சரி சரி நான் வாபஸ் வாங்குறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இல்லை நீங்கள் போய் வாங்குங்க அப்படின்னோடனே, அதே மாதிரி இப்போ பயந்துட்டு அன்பரசு போயிட்டு வாபஸ் வாங்க போகிறாரு. என்னையா பண்ணுற, எதுக்கு இப்போ வந்து கேஸை வாபஸ் வாங்குற, சொன்னா கேளு அப்படின்னு. இல்லை இல்லை என் பொண்டாட்டி முக்கியம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேஸை ஒரு பக்கம் வந்து வாபஸ் வாங்குறாரு அன்பரசு. சார் இது மாதிரி இது எங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம் சார், தெரியாமல் நான் கேஸ் கொடுத்துட்டேன், தயவுசெய்து நான் இப்போ வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், விஜய் மேலே ஏதோ தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இந்த மாதிரி பொய்யாலாம் கேஸ் கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஒன்றே தான் தூக்கி உள்ளே வைப்பேன், தேவையில்லாமல் இந்த தடவை பொய் சொன்னால் எங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு போலீஸ் பிடிச்ச அன்பரசை வந்து ஒரு பக்கம் பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ கேஸையுமே வாபஸ் வாங்கியாச்சு. வாங்கின உடனே இப்போ ஒரு பக்கம் வந்து விஜய் வெளியில் வராரு. வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மள டீலிங்கில் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ பசுபதி வந்து ஐயோ லூசுத்தனமாக பண்ணிட்டானே இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேச, விஜய் வந்து காவேரியை தேட காவேரி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க விஜய். ஸோ இனிமேல் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.